சமூக சக்தி திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு அலரி மாளிகையில் இன்று பிற்பகல் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், வெளிநாட்டு ராஜதந்திரிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். சமூக சக்தி திட்டம் என்றால் என்ன? நாட்டின் மொத்த சனத்தொகையில் 6 பேரில் ஒருவர் வறுமை கோட்டின் கீழ் வாழ்வதுடன் அவர்களில் 95.3 வீதமானவர்கள் கிராமங்களிலும் பெருந்தோட்ட பகுதிகளிலும் வாழ்கின்றனர். இந்த நிலைமை தொடருமாக இருந்தால் நாட்டின் பொருளாதாரத்துக்கு மற்றும் உற்பத்தி துறைக்கு பாரிய பாதிப்பு ஏற்படும்.
සංවර්ධන සැලසුම්කරණයේදී ඒකාබද්ධ බහුවිධ ප්‍රවේශයක් තුළ ග්‍රාමීය සංවර්ධනය ස්ථානගත නොවීම, සංවර්ධනයේ යෙදවුම් අරමුණුගත දිශානතියක් ඔස්සේ ඵලදායී ලෙස උපයෝජනය නොවීම ආදී ඇතැම් අඩුපාඩු පසුකාලීන සමාලෝචනයන්හිදී හඳුනා ගන්නා ලදී.
அபிவிருத்தி திட்டத்தின் போது ஒன்றிணைந்த திட்டத்தினூடாக கிராமங்களை மேம்படுத்த வேண்டும். அவ்வாறு இடம்பெறாமையினால் ஏற்பட்டுள்ள விளைவுகள் தொடர்பில் நாம் கடந்த காலங்களில் மீளாய்வு செய்து அது தொடர்பில் அறிந்து கொண்டுள்ளோம். இன்று நாம் அறிமுகப்படுத்தும் சமூக சக்தி திட்டத்தினூடாக வறுமையை ஒழித்து அபிவிருத்தி நோக்கிய ஒன்றிணைந்த பலமான பயணத்தை முன்னெடுக்க எதிர்பார்க்கின்றோம்.
අද දින හඳුන්වා දෙන මෙම ප්‍රජාශක්ති ජාතික වැඩසටහන ක්‍රියාවලියක් ලෙස අර්ථ ගැන්වීමට කැමැතියි.
இந்த திட்டம் எவ்வாறு செயற்படுத்தப்படும்? சமூக வலுவூட்டலுக்காக ஆபத்தை எதிர்கொண்டுள்ள குழுக்களை தெரிவு செய்து பல்வேறு சமூக பாதுகாப்பு திட்டங்களை முன்னெடுப்பது இந்த திட்டத்தின் நோக்கமாகும்.
හුදකලා වෙච්ච ගම්වල හුදකලාව ජීවත් වෙන කණ්ඩායම් අපේ සංවර්ධන ක්‍රියාවලියට අපි කොහොමද යොදාගන්නේ?
கிராமங்களில் வாழும் குழுக்களை எமது அபிவிருத்தி செயற்பாடுகளில் எவ்வாறு இணைத்துக் கொள்வது? டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் ஒன்றை உருவாக்கி அதனூடாக 14,008 கிராம சபை பிரிவுகளையும் நாம் கண்காணிக்க உள்ளோம்.
ඒ සඳහා අපි බලාපොරොත්තු වෙනවා ඩිජිටල් ප්ලැට්ෆෝම් එකක් ඩෙවලොප් කරලා ඒ හරහා ග්‍රාම සේවා වසම් 14,008ක් මේ 14,008ම එක තලයකට එක තැනක ඉඳන් ඔබ්සර්ව් කරන්න, නිරීක්ෂණය කරන්න.
அனைத்து கிராமங்கள் தொடர்பிலும் தரவுகளை திரட்டி அது தொடர்பில் திட்டம் ஒன்றை நாம் உருவாக்குவோம். அதன் பின்னர் இந்த திட்டம் எவ்வாறு செயற்படுத்தப்படுகின்றது என்பதனையும் கண்காணிப்போம்.
හැම ගමකම දත්තයක් එකතු කරලා හැම ගමක් පිළිබඳව සැලැස්මක් අපි හදනවා.
இந்த திட்டத்தினை முன்னெடுக்கும் போது ஏதும் குறைபாடுகள் ஏற்பட்டால் அதற்கு நாம் தீர்வுகளை வழங்குவோம். இந்த பிணைப்பினை நாம் உருவாக்க வேண்டும்.
ඊපස්සේ ඒ සැලැස්ම කොයි ආකාරයෙන් ක්‍රියාත්මක වෙනවද කියන එක අපි නිරීක්ෂණය කරනවා.
டிஜிட்டல் மயமாக்கல் ஊடாக அதனை ஏற்படுத்த நாம் எதிர்பார்க்கின்றோம். அரசு பிரிவு மாத்திரமின்றி தனியார் பிரிவு பொதுமக்களை இணைத்துக் கொண்டு இதனை மேற்கொள்ள உள்ளோம்.
ඒ සැලැස්මන් ඒ ක්‍රියාකාරී ක්‍රියාත් වල අඩුපාඩු තියෙනවා ඒ සඳහා එකතු කරගන්න ඕන, හවුල් කරගන්නට ඕන.
சமூக சக்தி திட்டத்தின் பொறிமுறை என்ன? இது இதற்கு முன்னர் செயற்படுத்தப்பட்ட நிவாரண திட்டங்களை போன்ற ஒரு திட்டமா? சமூக சக்தி திட்டம் 3 பகுதிகளை உள்ளடக்கியது. உயர்மட்டத்தில் தேசிய ரீதியிலான சமூக சக்தி தேசிய சபை செயற்படும். அது ஜனாதிபதியின் தலைமையில் இடம்பெறும். அந்த சபையில் 9 அமைச்சர்கள் அங்கம் வகிப்பார்கள். அடுத்ததாக சமூக சக்தி தேசிய நடவடிக்கை குழு. ஜனாதிபதி, அமைச்சர்கள் அடங்கிய குழு எடுக்கும் தீர்மானங்களை செயற்படுத்துவது சமூக சக்தி தேசிய நடவடிக்கை குழுவின் பொறுப்பாகும். அதன் தலைவராக அமைச்சர் செயற்படுவார். அதன் உறுப்பினர்களாக அமைச்சர்களின் 9 செயலாளர்களும் மாகாண சபைகளின் பிரதம செயலாளர்களும் செயற்படுவார்கள். அபிவிருத்தி நிர்வாகம் தொடர்பிலான ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் குழுவின் செயலாளராகவும் ஏற்பாட்டாளராகவும் செயற்படுவார். கிராம சேவை உத்தியோகத்தர் பிரிவுகளில் ஸ்தாபிக்கப்படும் சமூக அபிவிருத்தி சபை அடுத்த படிமுறையாகும். சமூக சக்தி தேசிய திட்டத்தின் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு, மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அமைச்சுகள் மாகாண சபைகளூடாக தேசிய மட்டம் வரையிலான விவகாரங்களை ஒன்றிணைப்பதற்காக இந்த கட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இலங்கையில் 14,008 கிராம சேவை உத்தியோகத்தர்கள் பிரிவுகளிலும் சமூக அபிவிருத்தி மன்றங்கள் ஸ்தாபிக்கப்படவுள்ளன.
இந்த குழுக்களின் தலைவர் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவரால் நியமிக்கப்படுவதுடன் செயலாளராக பிரதேச செயலகத்தால் நியமிக்கப்படும் அதிகாரி செயற்படுவார். சமூக வலுவூட்டலுக்காக அபிவிருத்தி தொடர்பிலான தீர்மானங்களை மேற்கொள்ளல், சமூகத்தில் பொருளாதார பாதுகாப்பு வழங்க வேண்டிய குடும்பங்களை அடையாளம் காணுதல் இந்த சபையின் பொறுப்பாகும். பிரதேச புத்திஜீவிகள், தொழில் முயற்சியாளர்கள், வர்த்தகர்கள், அரச ஊழியர்கள் உள்ளிட்ட அனைத்து பிரிவினரையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் இந்த சபை செயற்படும். அதற்கமைய ஜனாதிபதியிலிருந்து கிராமங்கள் வரை ஓர் இணைப்பு கட்டமைப்பொன்றை உருவாக்கும் செயல்முறை இதனூடாக உருவாகும். இதற்கு முன்னர் ஏற்பட்ட தவறுகளை எவ்வாறு தவிர்த்துக் கொள்வது? கிராமிய அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு சமூக வலுவூட்டல் அமைச்சர் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
අපි ප්‍රධාන ප්‍රවේශ
நாம் பிரதான இரண்டு விடயங்களை இந்த திட்டத்தில் உள்ளடக்கியுள்ளோம். முதலாவது விடயம் சமூக வலுவூட்டல், இரண்டாவது விடயம் சமூக பாதுகாப்பு. சமூகத்தில் பாதுகாக்கப்பட்டுள்ள குழுக்களுக்கு தேவையான பாதுகாப்பினை வழங்குவது இந்த திட்டத்தின் பிரதான விடயமாகும். இதற்காக அரசு சார்பற்ற நிறுவனங்கள், குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையுடன் தொடர்புபட்ட தரப்புகளின் ஆதரவினை பெற்றுக்கொண்டு இதனை செயற்படுத்த எதிர்பார்க்கின்றோம்.
අපිට ලබා දෙයි කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා.
சமூக சக்தி தேசிய திட்டத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் இதன்போது வெளியிட்டு வைக்கப்பட்டது. அதன் www.prajasakti.gov.lk என்ற இணையதளத்துக்கு பிரவேசிப்பதன் மூலம் இது தொடர்பிலான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
එක පැත්තකින් අපි ආර්ථික වර්ධනයක් අත්පත් කරගත යුතුයි.
ஒருபுறம் நாம் பொருளாதார அபிவிருத்தியை அடைய வேண்டும், மறுபுறம் பொருளாதார விரிவாக்கத்தை அடைய வேண்டும்.
අනෙක් පැත්තෙන් අපි ආර්ථිකයේ ප්‍රසාරණයක් අත්පත් ග්‍රාමීය ජනතාව දක්වා ආර්ථිකයේ ප්‍රසාරණය විය.
கிராமிய மக்கள் மத்தியில் பொருளாதார விரிவாக்கம் இடம்பெற வேண்டும்.
ඔවුන් ආර්ථිකයේ පංගුකරුවන් නොවේ නම් සාමාන්‍ය ජනතාව යනු ආර්ථිකයෙන් විතැන් කරන ලද පිරිසක්.
அவர்கள் பொருளாதாரத்தின் பங்காளர்களாக மாறாவிட்டால் பொருளாதாரத்தை முன்னோக்கி நகர்த்த முடியாது.
එම දුප්පත්භාවය තුරන් කරනකොට දැනට ඔවුන් නියැලෙන ආර්ථික ප්‍රභවය වඩාත් ප්‍රතිඵලදායක ආර්ථික ප්‍රභවයක් බවට පරිවර්තනය කරන්න.
வறுமையை ஒழிக்கும் பொழுது அவர்களது பொருளாதாரத்தையும் நாம் முன்னோக்கி நகர்த்த முடியும். அதேபோன்று அவர்களுக்கு புதிய பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். எனவே அந்த மக்களை கவனிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும்.
ඒ වගේම ඔවුන්ට නව ආර්ථික අවස්ථා අපි නිර්මාණය කරන්න ඕන. හැබැයි මේ සියල්ල කරත් ඕනෑම සමාජයක ඕනෑම වෙලාවක අසීරුතාවයට පත්වන ජන ප්‍රජාවක්.
அதற்காக நிவாரண திட்டம் ஒன்றை உருவாக்க வேண்டும். எனினும் சில வேளைகளில் அந்த திட்டங்கள் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்படுகின்றன. அது அரசியல்மயமாக்கலோடு இடம்பெற்றுள்ளது.
අන්න
நாம் உங்களுக்கு அரசாங்கத்தினால் ஒரு நிவாரணத்தை வழங்கும் பொழுது அந்த மக்கள் எமது அரசியல் செயற்பாட்டாளராக மாற வேண்டும் என்ற நிலைப்பாட்டை நாட்டில் காணப்பட்டது. எனவே இதுவரையில் செயற்படுத்தப்பட்ட நிவாரண திட்டங்கள் தொடர்பில் இவ்வாறான பல்வேறு விமர்சனங்கள் உள்ளன.
එතකොට තමයි ආණ්ඩුවක වගකීම වෙන්නේ ඒ ජනතාව බලා ගැනීම සඳහා සහනාධාර වැඩ පිළිවෙලක් හැබැයි මෙන්න මේ වගකීම සැලකිය යුතු ප්‍රමාණයකින් අවභාවිතාවට ලක් වෙනවා.
இதற்கான காரணம் இந்த திட்டங்கள் குறிப்பிடத்தக்க அளவு அரசியல்மயமாக்கப்பட்டிருந்தன. நாம் ஒரு விடயத்தை தெளிவாக கூறுகின்றோம்.
එය දේශපාලන මෙවලමක් බවට පත් වෙනවා.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கையாகும்.
අප ඔබට ආණ්ඩුවේ යමක් දෙන්නම්, ඔබ අපේ දේශපාලන ක්‍රියාකාරකෙක් බවට පත් වෙනවා.
எனவே மிகவும் பலமான தரவு கட்டமைப்பொன்றை உருவாக்க நாம் எதிர்பார்க்கின்றோம்.
ඒ නිසා මේ සහනාධාර වැඩපිළිවෙල පිළිබඳව සැලකිය යුතු ප්‍රමාණයකින් විවේචනයක් ගොඩනැගී තිබෙන්නේ ඉතාම පැහැදිලිවම කියන.
நிவாரணம் கிடைக்க வேண்டிய தரப்பு எது என்பதனை நாம் சரியாக அடையாளம் காண வேண்டும்.
ඉලක්ක සහගත ප්‍රජාවට සහනාධාර ලබා දීම තමයි ජාතික ජන බලවේගයේ අපේ ආණ්ඩුව.
இந்த நிவாரண திட்டத்தில் மாத்திரம் தொடர்ந்தும் அவர்களால் தங்கி வாழ முடியாது. எனவே எவ்வேளையிலும் இதுபோன்ற நிவாரண திட்டங்கள் தேவைப்படுகின்றன.
ඒ නිසා අපි ඉතාමත් ශක්තිමත් දත්ත පද්ධතියක් නිර්මාණය කරන්න අපේක්ෂා කරනවා.
எனினும் ஒரு நபருக்கு அனைத்து நிவாரண திட்டங்களும் கிடைக்க முடியாது.
ලැබිය යුතු කෙනා කවුද? මේ සහනාධාර වැඩපිළිවෙලෙන් පමණක් හැමදාම රඳා පවතින්න බැරි බව ඇත්ත.
கிடைக்க வேண்டிய நபர் யார் என்பதனை ஆராய்ந்து மற்றைய தரப்பினரை பொருளாதாரத்தின் பங்காளர்களாக மாற்ற வேண்டும்.
හැබැයි හැම විටම සමානාධාර වැඩ පිළිවෙලක් ඕනේ. හැබැයි එකම කෙනාට එකම ප්‍රජාවට නොවෙන්න ඕන.
அத்துடன் பல்வேறு சர்வதேச அமைப்புகளினால் எமக்கு நிவாரண திட்டங்கள் கிடைக்கின்றன.
එච්චරයි වෙනස. ඒ නිශ්චිත මොහොතේ ලැබිය යුතු කෙනාට. අනෙක් කෙනා ආර්ථිකයේ පංගුකරුවන් බවට පත් කරගත යුතුයි.
அவற்றில் 50% அதிகமான நிவாரணம் வழங்குவதற்கான கட்டமைப்புக்கே செலவாகின்றது.
සමහර මම දන්නවා විවිධ ජාත්‍යන්තර සංවිධාන විසින් අපිට ආධාර වැඩසටහන් ලැබෙනවා.
எனவே இந்த நிவாரணங்களை சரியான தரப்பினருக்கு பெற்றுக் கொடுப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும்.
ඒ ආධාර වැඩසටහන් දිහා අපි බලපුවාම ඒ ආධාර වැඩසටහන් වලින් 50කට වඩා යන්නේ ආධාරය ලබා දීම සඳහා යන යාන්ත්‍රණය.
அரசாங்க அதிகாரிகளுக்கும் அந்த பொறுப்பு உள்ளது. எனவே இதனை தவறாக பயன்படுத்த ஒருபோதும் இடமளிப்பதில்லை என்ற உறுதிமொழியை உங்களுக்கு வழங்குகின்றேன்.
ඒ නිසා මේ ආධාරයක ඉලක්ක සහගත ප්‍රජාවට ආධාර ලබා දීමේ වගකීමක් රජයක් හැටියට අපිට තියෙනවා, රාජ්‍ය නිලධාරීන්ගේ ඔබට.
இந்த கிராமிய அபிவிருத்தி திட்டத்துக்கு கிடைக்கும் நிவாரணம் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கான திட்டத்துடன் இணைக்கப்பட வேண்டும்.
ඒ කිසිසේත්ම අවභාවිතා යොදවන්න ඉඩ නොදෙන බව නම් අපි ඔබට සහතික කරනවා.
இந்த நிவாரணத்தினை அவர்களின் அன்றாட வாழ்வுக்காக வழங்குவதா இல்லாவிட்டால் அதனை விட அவர்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கு பயன்படுத்துவதா என்பதனை சிந்திக்க வேண்டும்.
ආධාර ලැබිය යුතු කෙනාට ලබා එතෙන්ට අපි මෙහෙයුමක් ඒ නිසා මේ ග්‍රාමීය ජනතාවට ගලාගෙන යන ආධාර සෞන්ගේ ආර්ථිකය සවිබල ගැන්වීම සඳහා කරන ප්‍රෝග්‍රෑම් ඔක්කොම ඒකාබද්ධ කරනවා.
ஆனால் எமக்கு கிடைக்கின்ற அதிகளவிலான நிவாரணங்கள் மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு மாத்திரம் பயன்படுத்தப்படுவதாக தரவுகள் கிடைத்துள்ளன.
උට ජීවත් වීම සඳහා මේක දෙනවද? ඒක වෙන දෙයක්. එයාගේ ජීවිතයේ තියෙන තත්ත්වෙන් උඩට ගැනීම සඳහා ලබා දෙනවද? ඒක තව එකක්.
அதனை தாண்டி எதனையும் அவர்கள் செய்யவில்லை.
හැබැයි අපේ ආධාර විශාල ප්‍රමාණයක් සිදු වී තිබෙන්නේ ජීවත් වීම සඳහා පමණක් කියන අරමුණට ඇවිල්ලා තියෙනවා.
எனவே ஒன்றிணைந்த திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும். இதன் காரணமாகவே சமூக சக்தி திட்டத்தினை செயற்படுத்த தீர்மானித்தோம்.
එතනින් උඩට ගන්න සමත් වෙලා නැහැ. ඒ නිසා තමයි අපිට අවශ්‍ය ඒකාබද්ධ මෙහෙයුම.
சமூக சக்தி திட்டத்தின் நோக்கம் அதுவாகும்.
ඒ මෙහෙයුම හැටියට තමයි අපි ප්‍රජාශක්ති වැඩසටහන දියත් කරන්න අරමුණු කරලා තිබෙන්නේ.
வீழ்ச்சியடைந்துள்ள அரச கட்டமைப்பினை கட்டியெழுப்புவதற்கான செயல்முறைகள் தொடர்பிலும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
යාන්ත්‍රණය සැලකිය යුතු ප්‍රමාණයෙන් ගත්තොත් නටබුන් වුණු රාජ්‍ය යාන්ත්‍රණය.
கடந்த வரவு செலவு திட்டத்தில் நாம் சம்பளத்தை அதிகரித்தோம். அதனூடாக அரசாங்கத்துக்கு தேவையான மனிதவள ஒத்துழைப்புகளை வழங்கினோம். அடுத்ததாக அரசாங்கத்தின் பௌதிக வளத்தை கட்டியெழுப்ப வேண்டும். எமது இந்த அரச கட்டமைப்பினை நவீனமயப்படுத்த வேண்டும்.
ඒවා යාවත්කාල නොවුණු සිස්ටම් ගොඩනගන්න.
எதற்காக அதனை செய்ய வேண்டும்? மக்களுக்காகவே அதனை செய்ய வேண்டும்.
ඒ නිසා අපි ඒ ලැබෙන අයවැය අපි යම් මුදල් ප්‍රමාණයක් වැය කරන්න අපේක්ෂා කරනවා.
நவீனமயப்படுத்தப்பட்ட அரச கட்டமைப்பில் பழைய கதிரையில் பழைய ஒருவர் அமர்ந்திருந்தால் அதில் பலனில்லை.
අපි මේ රාජ්‍ය යාන්ත්‍රණය අඩුම තරමේ අපි ප්‍රාදේශීය ලේකම් වරුන් වාහන ඒක ඇත්තටම අපි අපේක්ෂා කරනවා රාජ්‍ය යාන්ත්‍රණය කරනවා.
எனவே நவீன யுகத்துக்கு ஏற்ப அரச கட்டமைப்பில் அரசாங்க ஊழியர்கள் செயற்பட வேண்டும். அதன்போது எம்மால் இந்த சவால்களில் வெற்றி பெற முடியும்.
අයවැය දෙක වැඩි කරලා රාජ්‍යයට අවශ්‍ය මානව සම්පත් අවශ්‍ය ඊළඟ අපි රාජ්‍යයට අවශ්‍ය භෞතික සම්පත් අපි රාජ්‍ය මොඩිෆයි.
இதனை செய்ய வேண்டுமாக இருந்தால் அரசியல் அதிகாரமும் அரச கட்டமைப்பும் ஒன்றிணைந்து பாரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
හැබැයි මොකක් වෙන්නේ?
சாதாரணமாக காணப்படும் ராஜ்யத்தை தொடர்ந்து முன்னோக்கி கொண்டு செல்வது பொருத்தமானது.
පුරවැසියා වෙනුවෙන්. මොඩිෆයි කරන ලද රාජ්‍ය ඇතුලේ පරණ පුටුවේ පරණ කෙනෙක් නම් වාඩි වෙලා ඉන්නේ.
ஆனால் வீழ்ச்சியடைந்த ராஜ்யத்தை கட்டியெழுப்ப வேண்டுமாயின் அதற்கான பாரிய முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும்.
ඒ නිසා ඒ නූතනත්වය ගැන රාජ්‍ය යාන්ත්‍රණය අලුත් රාජ්‍ය සේවකයෙක් තමයි.
வீழ்ச்சியடைந்த ராஜ்யத்தில் பொருளாதார வாய்ப்புகள் கிடைக்காத சமூகம் ஒன்று உள்ளது.
ඒ නිසා මේ අභියෝගය අපිට ජයග්‍රහණය කළ හැකි වන්නේ එසේම මේක කරන්න නම් දේශපාලන අධිකාරිය, රාජ්‍ය යාන්ත්‍රණය දත් නොහරින ඒකාබද්ධ තිබෙන රාජ්‍යයක් පවත්වාගෙන යන මෙහෙම හොඳයි.
அந்த சமூகத்தின் பொருளாதார தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அரச கட்டமைப்பு, அரசியல் கட்டமைப்பு, பொதுமக்களாகிய அனைவரையும் ஒன்றிணைக்கும் திட்டமே இந்த சமூக சக்தி திட்டமாகும். எனவே இந்த திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்வதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்றுவோம்.
හැබැයි වැටුණු රාජ්‍යයක් ගොඩ ගන්න. ඒ නිසා වැටුණු රාජ්‍යයේ ආර්ථිකය අහිමි වූ ශක්ති ව්‍යාපෘති. අන්නේ ව්‍යාපෘති සාර්ථක කර ගැනීම සඳහා අපි හැමදෙනාම එක්ව වැඩ කරමු.